நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சில வகை மியூல் காயின்களும் நேரம் இருந்தால் சுபாஷ் சந்திர போஸ் ரேர் காயின்களும் சிலவற்றை பார்ப்போம். சரிங்களா? இப்போ நாம் ஃபஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து 2018இல் அடிச்சிருக்கக்கூடிய நாணயம். 2011லேருந்து 19 வரைக்கும் இந்த நாணயங்கள் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து 11லேருந்து 17 வரைக்கும் இந்த சிங்கமுகம் இருக்கும். 18 19 வேறு மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்துருப்பீங்க. 18இல் வந்து ஹைதராபாத் மின்ட்டில் இதை மீண்டும் அடிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க மியூலு. இதெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் நல்ல டிமாண்டில் இருக்குங்க. இப்போவே இதெல்லாம் உங்கள் கலெக்ஷனுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 200 ரூபாயிலேருந்து 250 ரூபாய்க்குள்ளே போகுங்க. 2018 ஸ்டார் மின்ட்டு மியூல் 200 250க்குள்ளே போகும். இது பார்த்திங்கன்னா அன்னை தெரசா நாணயங்க. இது மாதிரி 3 காயின் 3 பேர் கொடுத்துட்டேன். இதுவும் ஒரு மியூல் தாங்க. 2010இல் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயம். இதில் வந்து சின்ன சைஸு சிங்கமுகம் இருக்கும். அதுக்கு பதிலாக இதை அடிச்சிட்டாங்க. அறிஞர் அண்ணா காயினில் எல்லாத்துலேயுமே இதுதான் இருக்கும். ஹைதராபாத் மின்ட்லேயும் மும்பை மின்ட்லேயும் அதை எடுத்து இதில் அடிச்சிட்டாங்க. அதனால் இது வந்து மியூல் நாணயங்க. லயன் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சமாக கிடைச்சா, அதாவது 1லேருந்து ஒரு 5க்குள்ளே கிடைச்சா அது மியூலு. 5க்கு மேலே தாண்டி போயிடுச்சுன்னா அது வந்து லயன் வெரைட்டி. என்கிட்ட இருக்கிறதுல என் தேவைக்கு ஒன்று போக மீதியெல்லாம் நான் உங்களை மாதிரி நண்பர்களுக்கு கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? Hyderabad mint nickel brass coin, 6 gram எடை, 23 மில்லிமீட்டர் விட்டம்.
இது மியூல் நாணயம். சரிங்களா? இதனுடைய விலை 150 ரூபாயிலிருந்து 200க்குள்ளே இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2002 மும்பை மின்ட்டு. இது 4.76 கிராம் எடை, வட்ட வடிவம், 1 ரூபா காயினு. இது வந்து மியூலுங்க, மியூல் நாணயம். இது வந்து நிறைய விலை போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாணயத்தை இன்னும் நான் யாருக்கும் கொடுக்கல. ஒருத்தர் கேட்டார், ஆனால் அதுக்கு பிற்பாடு அவர் ஃபோன் பண்ணலை, அதனால் நான் யாருக்கும் கொடுக்கல. 2 நாணயம் என்கிட்ட இருக்குது. ஒன்று வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இதனுடைய விலை 200 ரூபா தான், கம்மி தான். மார்க்கெட்டில் இது நல்ல ரேராக போயிட்டுருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இப்போவே இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2009 ஸ்டார் மின்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்களேன், இந்த காயினோட இந்த சிங்கத்தோட இந்த மார்பிலேருந்து முகம் வரைக்கும் வேறு மாதிரியான ஒரு அமைப்பு மாதிரியே இருக்கும். ஏதோ குகைக்குள்ளே வசிக்கிற ஒரு பிசாசோட முகம் மாதிரியே இருக்கும் இது. பாருங்களேன். 2008, சாரி ஹைதராபாத்தில் கல்கத்தா மின்ட்டு. இதில் இது மியூல். இந்த நாணயத்தினுடைய விலை 500. இது பார்த்திங்கன்னா 2005 கிராஸ் நாணயம், கல்கத்தா மின்ட்டு. இது வந்து 2007இல் வந்து 2007இல் அடிச்சிருக்கக்கூடிய இந்த கிராஸ் சிம்பிள் 2005இல் அடிச்சிருக்கிறாங்க. இதில் அடிக்க வேண்டிய சிம்பிள் 2007இல் அடிச்சிருப்பாங்க. அதனால் ரெண்டுமே கல்கத்தா மின்ட்டு தான். அது 2007, 2005 இது. ஆனால் வந்து 2007இல் கொஞ்சம் தாராளமாகவே கிடைக்கும் மியூலு. 2005இல் 1, 2 தான் கிடைக்கும். அதனால் இதனுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா 300 ரூபாய்ங்க. சரிங்களா? அது வந்து ஒரு 250 ரூபாய்க்கு போகலாம் மியூல். இது 300 ரூபா. சரிங்களா? இப்போ நம்ம வந்து மியூல்களை பார்த்தோம். அடுத்தது இது வந்து சுபாஷ் சந்திர போஸ் நாணயம், 2 ரூபா. ஹைதராபாத் மின்ட்டு இப்போ ரேர் ஆயிடுச்சிங்க. இதையெல்லாம் தேடி தேடி வாங்குறாங்க. சரிங்களா? இதனுடைய விலை இதையெல்லாம் அப்படியே பின் பண்ணியே ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். இதனுடைய விலை வந்து 1 200 ரூபாய்ங்க. ஆனால் இதனுடைய ரேட்டே வேறு. இருந்தாலும் என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக நான் விலை கம்மியாகவே கொடுக்குறேன். இது ஒன்றோட விலை 200 ரூபா. ஸ்டார் மின்ட்டு, அதான் ஹைதராபாத் மின்ட்டு, சுபாஷ் சந்திர போஸ் நாணயம், 6 கிராம் எடை, 11 முனை வடிவம். இது ரேர் காயினுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இதுலேயே ஒரு மியூல் நாணயம் இருக்குது. ஆனால் அதை என்னால் தேடி எடுக்க முடியல. 2007 கிராஸ் சிம்பிள் போட்ட நாணயமும் இதையும் எடுக்க முடியல. அதை இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா? இன்றைக்கி நாம் 5 வகையான மியூல் நாணயங்களும், 5 தானே, 5 தான், 5 வகையான மியூல் நாணயங்களும் ஒரு ரேர் நாணயமும் பார்த்துருக்குறேங்க. அதாவது ரேர் நாணயங்களில் 4 சுபாஷ் சந்திர போஸ் காயின் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நாம் இதை தான் பார்த்துருக்குறோம். இந்த டி கல்லுப்பட்டி முருகன் ப்ரோ அந்த நோட்டுகள் தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கூப்பிடும்போதெல்லாம் என்னால் எடுக்கவே முடியல. சாரி ப்ரோ, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள் கூட நான் பேசுவேன், பேசித்தான் ஆகணும். ஏன்னா எனக்கு அந்த ரூபா நோட்டு வேணும். காயினும் கரன்சியும் போடுறதுக்கு எனக்கு அந்த ரூபா நோட்டு வேணும். இன்றைக்கி நான் உங்கள் கூட பேசுகிறேன். சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.